ரொம்ப கம்மியான பட்ஜெட்டில் சந்தன பிள்ளையில் ஒரு அற்புதமான சினை மாடு விற்பனைக்காக வந்திருக்குங்க. இந்த மாடு விற்பனைக்காக எங்கே இருக்குது, என்ன விலை சொல்கிறாங்க, எந்த அளவுக்கு கறவை கொடுத்த மாடு, என்ன பல்லில் இருக்குது, இதை தான் இந்த வீடியோவில் பார்க்கலாம். மாடு பிடிச்சிருந்தா தாராளமாக மாட்டின் உரிமையாளர் கால் பண்ணி பேசி மாட்டை எடுத்துக்கோங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இந்த மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இது ஒரு மூன்றாம் நேற்று சினை மாடு அப்படின்னு சொல்கிறாங்க. மாடு நேற்றுக்கு ஒரு வீட்லேயே மாட்டு பொங்கலையும் கொண்டாடிட்டார் மாட்டை வச்சு. நல்ல ஒரு ஒரு அற்புதமான ஒரு ஜெர்சி கிராஸ் மாடுங்க. ஜெர்சியும் நாட்டு மாடும் கிராஸான மாடுங்க. நல்ல ஒரு அற்புதமான உடல் அமைப்பில் இருக்குது. தேவையான அளவுக்கு உயரம், தேவையான அளவுக்கு உடல் அமைப்பில் இருக்கக்கூடிய மாடுங்க. இந்த மாடு ஒரு நாளைக்கு ஏழு லிட்டர் கறவையில் இருந்த மாடு இப்போவும் இந்த ஏழு லிட்டர் கறவை கேரண்டி சொல்லி மாட்டை கொடுக்கலாம் அப்படின்னு தெரிவிக்கிறார் மாட்டின் உரிமையாளர். இந்த மாடு வந்து முக்கியமாக அந்த சென்னை சுற்று வட்டார பகுதியில் இருக்கீங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக இந்த மாட்டை செலக்ட் பண்ணிக்கலாங்க. ஏழு லிட்டர் கறவை தந்த மாடு உங்களுக்கு கண்டிப்பாக வீட்டு தேவைக்கு ரொம்பவும் பொருத்தமான மாடாக இந்த மாடு இருக்குன்றதுல எந்த சந்தேகமும் கிடையாதுங்க. சினையில் இருக்கக்கூடிய மாடுங்க. மாட்டுக்கான சினைத்தன்மை அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ஒன்பது மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணினை ஒரு வாரமாச்சும் டைம் பிடிக்கும் அப்படின்றாங்க. ரெண்டு ஈத்துக்கு நல்லா கறந்த மாடுங்க, நல்ல குணமான மாடு அப்படின்னு சொல்கிறாரு மாட்டின் உரிமையாளர். மாடு விற்பனைக்காக எங்கே இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்கும்போது திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி அடுத்த பஞ்செட்டி அப்படின்ற கிராமத்துலேருந்து விற்பனைக்காக இருக்குங்க. இது ஆல்மோஸ்ட் சென்னையில் தான் இருக்குது. ரெட் ஹில்ஸ்லேருந்து ஒரு எட்டு கிலோமீட்ரு, பொன்னேரிலேருந்து ஒரு எட்டு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்குங்க. ஸோ சென்னையில் தான் மாடு இருக்குங்க. மாடு வீட்டு மாடு தான். இவர் வந்து பால்காரரு, இவங்க வீட்டில் வச்சு கறந்த மாடு. இப்போ மூன்றாம் நீத்துக்கு மாட்டை சேல்ஸ் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மாட்டை கொடுக்கலாம் அப்படின்ட்டாருங்க. டேரெக்டாக மாட்டின் உரிமையாளர் கால் பண்ணி பேசி மாட்டை எடுத்துக்கலாம். ரொம்ப ரொம்ப கம்மியான பட்ஜெட் தான். முப்பத்தி ஏழாயிரம் விற்பனை விலையில் இந்த மாடு விற்பனைக்காக இருக்குது. அந்த விலையுமே முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. ஸோ அந்த சுற்று வட்டார பகுதியில் இருக்கீங்கன்னா இந்த மாட்டை தாராளமாக நேரில் போய் பார்த்து கம்மியான வண்டி வாடகையில் கம்மியான விலையில் இந்த மாட்டை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாங்க. நன்றி.